கும்பகரை அருவி இந்தியாவில், குறிப்பாக நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிற ஒரு அழகிய சுற்றுலாத்தலம். கொடைக்கானல் மலையடிவாரமும் கொஞ்சுகின்ற பசுமை மர நிழல்களும் கண்களை மட்டும் இல்லைங்க, நம்ம மனசையும் சுவாரஸ்யப்படுத்தும்.
நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா கும்பக்கரை ஃபால்ஸ் வந்திருக்கோம். சென்னை டு தேனி டிராவலில் நடுவில் இருக்குது கும்பக்கரை ஃபால்ஸு. இங்கே பார்த்தீங்கன்னா மக்கள் பாருங்கள் எவ்வளோ பேர் வந்திருக்காங்க. இந்த சம்மர் லீவில் எல்லாமே எல்லா மக்களும் இங்கே தான் இருக்காங்க அப்படின்னு சொல்கிற அளவுக்கு அவ்வளோ பேர் இருக்காங்க. எல்லா ஃபால்ஸ்லேயுமே நம்ம வந்து மேலேருந்து கொட்டுற மாதிரி தான் பார்த்துருக்கோம். ஆனால் கும்பக்கரையில் பார்த்தீங்கன்னா கீழே வருது, அழகாக இருக்குது பார்க்கவே, அவ்வளோ அற்புதமாக இருக்குது. சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் இதை ரசித்து அவ்வளோ அழகாக விளையாடிக்கிட்டு ஜாலியாக இருக்காங்க. அவங்களோட நேரங்களை இங்கே வந்து செலவிடுறது ரொம்ப பெரிய விஷயம். இப்போ இருக்க காலகட்டத்தில் மொபைலையும் டிவியும் பார்த்து நேரத்தை போக்குற மக்களை தாண்டியும் இப்படியும் மக்கள் இருக்காங்கன்றது இந்த கும்பக்கரை ஃபால்ஸ்லேருந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். இது ஃபால்ஸ் மட்டுமே நம்ம சொல்ல முடியாது. அங்கேருந்து வர வழியில் பார்த்தீங்கன்னா அவ்வளோ மூலிகை செடி, மூலிகை மரங்கள் அவ்வளோ இருக்குது. அது எல்லாமே அதை சுவாசிக்கும் போது நமக்கே ஒரு புதுசாக இருக்குது, புத்துணர்ச்சியாக இருக்குது. வாங்க நீங்களும் வந்து நிறைய இதெல்லாம் பாருங்க, உங்களுக்கே மைண்ட் ரிலாக்ஸாக இருக்கும். ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கீங்களா, எது என்னவா இருந்தாலும் இங்கே வந்தீங்கன்னா உங்களோட அந்த நீங்கள் இருக்க இருக்க வேண்டிய இந்த கொஞ்சம் நேரங்கள்லையும் உங்களோட வாழ்க்கை எங்கேயோ போயிட்டு வந்த மாதிரி இருக்கும். நிறைய பேர் வாங்க, வந்து ரசிங்க. மக்கள் மாதிரி நீங்களும் இவங்களோட சேர்ந்து ஒன்றா இருந்து என்ஜாய் பண்ணுங்க.
தேனி மாவட்டம் பெரியகுளம் பக்கத்தில் இருக்கிற இந்த கும்பகரை ஃபால்ஸு வெளுத்து வாங்குற வெயிலுக்கு இதமாக இங்கே வந்து குடும்பம் குடும்பமாக குதூகலிக்கிறாங்கன்னா அந்த அளவுக்கு ஆனந்தம் தரக்கூடிய இடமா இது அமைஞ்சிருக்கிறது தான் காரணம். கும்பகரை இந்த பேர் எப்படி வந்துச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த வனப்பகுதியில் இருக்கிற கடவுள்கள் எல்லாம் குறிப்பாக பேரை குறிப்பிட்டு சொல்லணும்னா கருப்பண்ணசாமி, சோத்துமாயன், சின்னண்ணன், வைரவன், பூதநாட்சி, செழும்பு நாச்சி, வீரபத்திரன், மாட்சி நாயகன் போன்ற கடவுள்களெல்லாம் இந்த கரைப்பகுதியில் வந்து ஒன்று கூடுவாங்களாம். அதாவது கும்பலாக இருப்பாங்களாம். கும்பல் கரை, கும்பல் கரை என்பது தான் அது வந்து மருவி கும்பக்கரையானது அப்படின்னு அந்த பகுதி மக்கள் சொன்ன தகவல் இது.
இங்கே பார்த்தீங்கன்னா என்ட்ரன்ஸ்லேருந்து வரும்போதே வன அம்மன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு உருவம் வச்சு சிலையாக வச்சு மக்கள்லாம் கும்பிடுறாங்க. ஏன் இதுக்கு வந்து வன அம்மன் பே பேர் வச்சாங்க, எதனால் இந்த அம்மனை வந்து இங்கே வச்சுருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம என்ட்ரன்ஸ்லேருந்து வரும்போதே அவங்கள பார்த்துட்டு அவங்கக்கிட்ட வணங்குவோம். நான் நான் வந்து அருவிக்கு போகிறேன், குளிக்க போகிறேன், எனக்கு எதுவும் ஆயிடக்கூடாது, நான் எப்படி போகிறேனோ அதே மாதிரி என்னை பத்திரமா அனுப்பி வை அப்படின்னு சொல்லி வேண்டிக்கிட்டு போவாங்க. சில பேர் வந்து இங்கே வர வன விலங்கு விலங்குகளும் எங்களை எதுவும் பண்ணிடக்கூடாது, அதுங்களும் அதுங்களை பார்த்து நாங்களும் எதுவும் பண்ணிடக்கூடாது, அதுங்களுக்கு எந்த டிஸ்டர்பன்ஸும் இல்லாமல் நாங்களும் எந்த டிஸ்டர்பன்ஸும் ஆகாமல் இந்த வனங்களையும் பாதுகாப்புறதுக்காக இந்த வன அம்மனை இங்கே அழகாக அமைச்சு வச்சுருக்காங்க மக்கள்.
இந்த கும்பக்கரை பால்ஸ் தண்ணீர் வரக்கூடிய இடங்கள், அதாவது மேலேருந்து அருவிகள் கொட்டி அப்படியே தண்ணி வருது இல்லைங்களா, அதில் குறிப்பிட்ட சில இடங்கள், அதாவது வழுக்குப்பாறை, யானை கஜம், உரல் கஜம், பாம்பு கஜம் என்கிற பகுதி வந்து இருக்குது. அதில் தான் வந்து இங்கே வர பயணிகள் எல்லாம் வந்து குளிக்கிறாங்க. இந்த அருவியில் வர தண்ணீர் வந்து கொடைக்கானல் மலைகளில் வந்து உருவாகிற நீரூற்றுலேருந்து வர்றதா இதை வந்து சொல்கிறாங்க இந்த பகுதி மக்கள்.
இந்த கும்பக்கரை ஃபால்ஸில் நம்ம இன்னும் வந்து ஒரு எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய விஷயமும் இருக்குது. அதாவது இந்த பாறைகளில் கவனமாக குளிக்கிறது ஒரு புறம், அப்புறம் இந்த பகுதிகளில் வந்து இந்த காட்டு மாடு அப்படின்னு சொல்லுவாங்க, அதெல்லாம் இருக்கும். அதெல்லாம் கொஞ்சம் அது ஒன்றும் பண்ணாது, இருந்தாலும் நம்ம எச்சரிக்கையாக இருக்க வேண்டியது அவசியமாகிறது. நீங்கள் தமிழ்நாட்டில் எந்த மூலையிலிருந்து இங்கே வரணும்னு நினச்சாலும் தேனி பெரிய குளத்துக்கு வந்துருங்க. அங்கேருந்து ஒரு எட்டு கிலோமீட்டரில் தான் இந்த கும்பக்கரை ஃபால்ஸ் இருக்குது. போக்குவரத்து வசதியும் இருக்குது. நீங்கள் வந்து பெரிய குளம் வந்துட்டு அங்கேருந்து பஸ்ஸு பிடிச்சி இங்கே நம்ம கும்பக்கரை வந்துட்டிங்கன்னா அங்கே வந்து நல்லா என்ஜாய் பண்ணிட்டு போகலாம். இப்போ இந்த சீசனுக்கு அடிக்கிற வெயிலுக்கு இங்கு வந்து ஒரு குளியலை போட்டால் நம்ம உடம்பும் மனசும் புத்துணர்ச்சி பெறுங்கிறது ஆற்றுப்படுத்துகிற ஒரு நம்பிக்கை தாங்க.